எல்லாருக்கும் வணக்கம். சென்னை வானிலை ஆய்வு மையம் அடுத்த வாரத்துக்கான ஒரு முக்கியமான மழை எச்சரிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல என்னென்ன இருக்குன்னா நாம இப்போ விரிவா பார்க்கலாம்.
வங்கக்கடல்ல புதுசா ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கா? இந்த கேள்விக்கு பதில் ஆமாங்க, நிச்சயமா அதுதான் உண்மை. ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருக்கு. அதனால தான் நம்ம பகுதிக்கு ஒரு நல்ல மழை வரப்போகுது.
சரி, இந்த மழைக்கு மூல காரணமான இந்த புதுசா உருவாகி இருக்கிற சிஸ்டம் பத்தி முதல்ல தெரிஞ்சுக்குவோம்.
முதல்ல இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதினா என்னன்னு ரொம்ப சிம்பிளா சொல்றேன். ஒரு இடத்துல காத்தோட அழுத்தம் சுத்தி இருக்கிற இடங்களை விட கம்மியா இருந்தா அதுதான் காற்றழுத்த தாழ்வு பகுதி. இதனால என்ன ஆகும்? மேகங்கள் ஈஸியா உருவாகி மழை வரும். வடகிழக்கு பருவமழை நேரத்துல இது மாதிரி நடக்கிறது ரொம்ப சகஜம்தான். இப்போ உருவாகி இருக்கிற இந்த சிஸ்டம் தென்மேற்கு வங்கக்கடல்ல இருந்து மேற்கு வடமேற்கு திசையில நகரப்போகுதுன்னு எதிர்பார்க்கறாங்க.
ஓகே, இந்த சிஸ்டம் எப்படி பயணிக்க போகுதுன்னு ஒரு சின்ன டைம்லைன் பார்த்துருவோம். இன்னைக்கு ஆரம்பிக்கிற மழை வரப்போற பதினாறு பதினேழாம் தேதிகள்ல ரொம்ப தீவிரமாகி மிக கனமழையா பெய்யும். அதுக்கப்புறம் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதிகள்ல சில குறிப்பிட்ட இடங்கள்ல கனமழை தொடரும். கடைசியா இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் லேசான மழை இருக்கும்.
சரி, அடுத்து இன்னைக்கு நிலைமை என்னன்னு பார்ப்போம். அதாவது நவம்பர் பதினஞ்சாம் தேதி.
இன்னைக்கு, அதாவது நவம்பர் பதினைந்தாம் தேதி, முக்கியமா கடலோர மாவட்டங்களான மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், அப்புறம் காரைக்கால் இங்கெல்லாம் கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சென்னையிலேருந்து ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல மிதமான மழை இருக்கும். மத்தபடி தமிழ்நாட்டுல பொதுவா லேசானதுலேருந்து மிதமான மழை எதிர்பார்க்கலாம்.
இப்போ நாம இந்த அறிவிப்போட ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வரோம். ஏன்னா வரப்போற நாட்கள்ல மழை சாதாரணமா இருக்காது, ரொம்பவே தீவிரமாக போகுது.
ஆமாங்க, இது வெறும் கனமழை எச்சரிக்கை இல்ல, மிக கனமழைக்கான எச்சரிக்கை. சோ வரப்போற நாட்களோட தீவிரத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். எல்லாரும் ரொம்ப கவனமா இருக்கணும். நவம்பர் பதினாறாம் தேதியை பாருங்க. கடலூர், மயிலாடுதுறை, திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த பகுதிகளில் கனமழையிலிருந்து மிக கனமழை வரைக்கும் பெய்ய வாய்ப்பு இருக்கு. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாதிரியான மாவட்டங்கள்ல கனமழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
இந்த எச்சரிக்கை நவம்பர் பதினேழாம் தேதியும் தொடருது. அன்னைக்கு வட மாவட்டங்களான காஞ்சிபுரம், விழுப்புரம், செங்கல்பட்டுல இருந்து தெற்குல கன்னியாகுமரி, திருநெல்வேலி வரைக்கும் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, சென்னை, திருவள்ளூர் மாதிரியான வட மாவட்டங்கள்லயும் கனமழை பெய்யும்னு சொல்லியிருக்காங்க.
சரி, அடுத்த வீக்கெண்ட்ல, அதாவது சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல வானிலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம்.
நவம்பர் பதினெட்டு சனிக்கிழமை அன்னைக்கு சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர்னு இந்த மாவட்டங்கள்ல கனமழை எதிர்பார்க்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நவம்பர் பத்தொன்பதாம் தேதி ஒரு முக்கியமான மாற்றம் நடக்குது. மழை பெய்யற இடம் மாறுது. கடலோர பகுதிகள்ல இருந்து மழையோட தீவிரம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளை நோக்கி நகருது.
குறிப்பா சொல்லணும்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தோட மலைப்பகுதிகள்லயும் நீலகிரி மாவட்டத்திலயும் அன்னைக்கு கனமழை பெய்யும்னு கணிச்சிருக்காங்க.
ஓகே, இந்த தீவிர மழையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அடுத்த வார ஆரம்பத்துல நிலைமை எப்படி இருக்கும்?
நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும் தமிழ்நாடு, புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் லேசானதுல இருந்து மிதமான மழை அப்படியே தொடர்ந்து இருக்கும். அப்போ அந்த மோசமான கட்டம் முடிஞ்சாலும் ஈரப்பதம் கொஞ்ச நாளைக்கு இருக்க தான் போகுது. குறிப்பா சென்னைக்கும் அதோட புறநகர் பகுதிகளுக்கும் வானிலை ஆய்வு மையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும், நகரின் சில பகுதிகளில் இடியுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இப்ப நீங்க என்ன பண்ணணும்னா, இந்த தகவல்களை எல்லாம் வச்சு உங்க ஏரியாவுக்கு ஏதாவது எச்சரிக்கை இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. அடுத்த சில நாட்களுக்கு உங்க பயணங்களையும் வேலைகளையும் பிளான் பண்ணிக்கோங்க. எல்லாரும் பாதுகாப்பா இருங்க.